ஹாய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறது விள மீனில் ஒரு காரசாரமான ஒரு மீன் குழம்பு கறி தான். ஓகே, நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நாங்கள் மீனை வெட்டுவோம். அதில் இப்படி ஒரு பல்லுள்ள கத்தியால் இந்த செதில எடுப்போம். பாருங்க, முழுக்க கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து நான் கழுவி எடுக்க போகிறேன். பாருங்க, மீனெல்லாம் கட் பண்ணி முடிஞ்சுது. பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். இப்போ முதல் பால் எடுத்துருக்கிறேன். இது கப்பி பால் எடுத்துருக்கிறேன். இது கராமும் கருவாவும், மற்ற கருவேப்பமிலை, இது ரம்ப இலை, மற்ற 2 தக்காளி பழம், 2 வெங்காயம், 2 மிளகாய் எடுத்துருக்கிறேன். தேவையான அளவு தூள் போடுங்கோ. மற்றது சீரகத்தூள் எடுத்துருக்கிறேன். இந்த மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, மற்ற உள்ளியும் நீங்கள் தேவையான அளவு எடுங்க. இது வந்து நீங்கள் தேவையான அளவு எடுங்கோ. மற்ற ரசம் வந்து அதுவும் நீங்கள் தேவையான அளவு போட்டுக்கொள்ளுங்க. ஓகே, இப்போ வாங்க நாங்கள் கறியை வைப்போம். இப்போ வந்து நான் பொரிச்சு தான் மீன் குழம்பு வைக்க போகிறேன். அதால் இப்போ நான் மீனுக்கு முதல் உப்பு கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம், சீரகத்தூளும் கொஞ்சம் போட போகிறேன். ஒரு வடிவாக நாங்கள் மிக்ஸ் பண்ணி விடுவோம். நான் முதல்ல எண்ணெய் சொல்ல இல்லை, ஆனால் இது நான் பொரிக்கிறதுக்காக எண்ணெய் விடுறேன். முதல் மீனை முதல் பொரிச்சு எடுப்போம். இப்போ வந்து எண்ணெய் கொதிக்கிறதுக்கு நாங்கள் மீனை போடுவோம். பாருங்க, எண்ணெய் கொதிச்சிடுது. நான் இப்போ மீனை போடுறேன். இப்போ பாருங்க, மீன் நான் போட்டுட்டேன். இது வந்து இப்போ பொரியட்டுக்கும். அதுக்கு பிறகு நான் திருப்பி விடுவோம். பாருங்க, ஒரு பக்கம் பொரிஞ்சிட்டு இப்போ மற்ற பக்கமும் திருப்பி விடுவோம். கிடக்கிற மீனையும் மிச்சத்தையும் பொரிப்போம். பொரிச்சு போட்டு மீன் கறி கூட்டி வைக்கல காட்டுறேன். பாருங்க, மற்ற மீனும் பொரிஞ்சிட்டு இதையும் இறக்குவோம். இப்போ மீன் பொரிச்ச சட்டியிலேயே வெங்காயம் மிளகாயையும் நான் போடுறேன். இருக்கா வடிவா வதக்கி விடுவோம். அதோட நான் உள்ளியையும் போட போகிறேன்.
இதோட வந்து நான் கருவாவையும் கிராம்பையும் போடுறேன். அதே முறுக்கா வடிவாக வதக்கி விடுவோம். அடுத்ததாக வந்து நான் கருவேப்பமிலையும் போடுறேன். அதோட ரம்பையிலையும் போட்டுக்கொள்கிறேன். அதையும் வடிவாக வதக்கி விடுவோம். இதோட இப்போ வந்து நான் தக்காளி பழத்தையும் போடுறேன். அதையும் ஒருக்கா வடிவாக வதக்கி கொள்வோம். பாருங்க, வதங்கிடுது. இப்போ நான் வந்து கப்பிப்பாலில் வந்து புளி கரைச்சி வச்சிருக்கேன், அதையும் விட்டுக்கொள்கிறேன். நீங்கள் உங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. உப்பும் போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் அதுவும் தேவையான அளவு போட்டுக்கொள்ளுங்க. மஞ்சள் தூள் கொஞ்சம், சின்ன சீரகம் கொஞ்சம். இது வந்து ஒருக்கா வடிவாக கொதிக்கட்டுக்கும். இதுக்கு பிறகு தான் நான் மீனை போட போகிறேன். இப்போ வந்து நான் பாருங்க மீனை போடுறேன். அடுத்ததாக வந்து நான் முதல் பாலையும் விட்டுக்கொள்கிறேன். இது வடிவா இப்போ கொதிக்கட்டுக்கும். இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சு கொண்டு இருக்குது. கட்டு வச்சு நான் ரசம் கொஞ்சம் போடுறேன். இது வந்து மீன் நான் பொரிச்சு போட்ட நான் என்னன்னு சொன்னால் இது வந்து உடையாமல் வரும் ஒன்று. மற்றது வந்து பொரிச்சு வச்சிங்கன்னு சொன்னால் சும்மா வைக்கிறத விட இது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டை தரும் எங்களுக்கு. மீனை போட்டதுக்கு பிறகு நீங்கள் இதால் மூடி விடக்கூடாது. மூடி நீங்களோ பேந்து எல்லாம் கரைஞ்சி தான் வரும். அதுக்கு முன்னம் நீங்கள் தேவைன்னு சொன்னால் ஒருக்கா மூடி விட்டு எடுக்கலாம். பாருங்க, இவ்வளவுதான். நான் அடுப்பு பண்ணிட்டேன். பாருங்கோ, இந்த மாதிரி வந்திருக்கு, நல்லா லேயர். ஓகே, இப்போ ஒருக்கா நாங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்ல டேஸ்டாக இருக்குது. இப்படியே நீங்களும் செய்து சாப்பிடுங்கோ. வாங்க, நாங்கள் டிஷ்ஷில் போட்டு பார்ப்போம். ஓகே, இவ்வளவுதான். இப்படி நீங்களும் செய்து சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.